ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் என்ன, இதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது விக்கிரவாண்டி தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போர் மாதிரி போயிட்டு இருக்குது திமுகவிற்கும் பாமகவிற்கும். ஏன்னா அவங்க தான் இந்தி என்டிஏ கூட்டணி மூலம் பாமக போகிறாங்க. அதிமுக நாங்கள் இதில் போட்டி போடுறோங்கிறது பைகாட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த தேர்தல் என்பது பார்த்தோன்னா ஒரு 2026க்கான ஒரு முன்னோட்டம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த தேர்தலில் பாமக அதிமுக கூட்டணிக்கு வந்தால் அவர்களுக்கு பலமாக இருக்கும். ஆனால் பாமக பிஜேபி வர வர மாட்டாங்க. ஏன்னா இதாச்சு அவர் மேலே இருக்கக்கூடிய கேஸை காட்டி பயமுறுத்தி 2026லும் அவர்கள் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியை தான் உருவாக்குவாங்க. இதனால் யாருக்கு வந்து பாதிப்புன்ற ஒரு பக்கம். இன்னொன்று வந்து இப்போ தவெக வந்து இந்த தேர்தலில் போட்டி போடலைன்னு சொல்லிட்டாங்க. தாவேக்கான்னா யாருக்கு பாதிப்பு? திமுகவிற்கா அதிமுகவிற்கா? ஓட்டை கலைக்கிறது யாருக்கு பாதிப்புன்னு ஒரு பக்கம் பேசப்படுது. ஸோ தவெக விஜயோடைய தாவேக்காவும் எந்த விதமான நிலைப்பாடும் இன்னும் வரை சொல்லாமல் இருக்காங்க. ஆனால் 12th நிறைய மார்க் எடுத்தவங்க, 10th mark எடுத்தவங்களுக்கு தொகுதி வாரியாக எல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ விக்கிரவாண்டி தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் போட்டி போடுறாங்க, மாநில அந்தஸ்து அடைஞ்சிட்டாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடம் வருமா அல்லது பாமக முதல் இடம் வெற்றி பெறுமா அல்லது இரண்டாம் இடம் வருவான்ற அந்த ஒரு போட்டி தான் நிலவிட்டு இருக்குது. ஸோ விக்கிரவாண்டி தேர்தல் எல்லாமே நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்த்தாகணும். ஜூலை 18 ரிசல்ட்டு, ஜூலை 10 தேர்தல். இந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்கும் சொல்கிறாங்க. ஸோ இந்த தேர்தல் முடிவு என்னன்றதை நம்ம ஜூலை 18 பார்க்கலாம்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது Muthu Reports Muthu Prakash. Bye bye.